எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாக முருங்கைக்காயை சாப்பிட்ற அளவுக்கு இந்த முருங்கை விதையை பற்றி நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. முருங்கைக்காயை சாப்பிடுவோம், ஆனால் நம்ம அந்த விதையை எடுத்து தூர தான் போடுவோம். இனிமேல் வந்து அப்படி செய்யாதங்க. முருங்கைக்காயில் எந்த அளவுக்கு நார்ச்சத்து இருக்கோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த விதையிலையுமே இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்துன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து ஆண்கள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய தாது விருத்திக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை இப்போ எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து முருங்கை விதையை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய்யில் 2 கைப்பிடி அளவு முருங்கை விதையை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. முருங்கை விதை பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே வந்து முருங்கை மரம் இருந்தது அப்படின்னா விதைகளை எடுத்து நல்லா நிழல்லே காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கை விதையை நல்லா வறுத்த பிறகு ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்கங்க. காற்று போகாத ஒரு டப்பாவில் வச்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து முருங்கை விதையை போட்டுக்கோங்க. ரொம்ப போடக்கூடாது, ஒரே ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் போட்டால் கூட போதுங்க. சுவைக்காக தேன் இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரை வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 48 நாள் நீங்கள் வந்து எடுத்துக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை இப்போ எப்படி தொடர்ந்து குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், தாது வந்து கெட்டிப்படும், ஆண்மையை வந்து அதிகரிக்கும். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குங்க. உடம்பில் உள்ள நரம்புகள் நல்ல பலமாகும். உடல் வந்து சோர்வாக இருக்குது, உடலில் வந்து புத்துணர்ச்சியே இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் சோர்வு குறைஞ்சி உடல் வந்து நல்லா புத்துணர்ச்சி ஆகுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து உடல் வந்து சூடாகவே இருக்கும். இந்த பாலை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடல் சூடு குறைஞ்சி உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி உடலை வந்து நல்ல சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவுதுங்க. இது இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிடும் அந்த முருங்கை விதைங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இதய சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிக்கும்போது இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள எலும்பு, நரம்பு, தசைகள் எல்லாமே நல்லா வலுப்பெறுங்க. அதே மாதிரி மூட்டு இணைப்புகளில் ஏற்படுகின்ற வலியவும் வந்து இது குறைக்குங்க. முருங்கை விதைகளை ரொம்பவே வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால உங்கள் எலும்புகள், நரம்புகள் எல்லாமே வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாறும். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்து குறைவுனால அடிக்கடி தலைவலி வரும். அது மட்டும் இல்லை, கால்களில் அடிக்கடி தசைப்பிடிப்பு இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க.
அதே மாதிரி சில பேருக்கு படுத்த உடனே வந்து தூக்கம் வராது. தூக்கமின்மை பிரச்சனையினால கஷ்டப்படுறவங்களும் இந்த முருங்கை விதை பொடியை வந்து நீங்கள் பாலில் கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வருங்க. முருங்கை விதையை காய வச்சு நல்லா காய வச்சு பொடி செஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா முருங்கை விதை பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அப்படியுமே வாங்கிக்கிடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடம்புல செல் சிதைவை வந்து தடுக்கக்கூடியது, புதிய செல்கள் வந்து உருவாகிறதுக்கு உதவக்கூடியது, புற்றுநோய்கள் எதுவும் உருவாகாமல் இது தடுக்குங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, சர்க்கரை நோய் வராமலும் தடுக்கும். ஏற்கனவே சர்க்கரை நோய் வந்தவங்களும் இந்த முருங்கை விதைப்பொடியை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்குங்க. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கவும் உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இதை நீங்கள் தொடர்ந்து வந்து எடுத்துக்கிடலாம். முக்கியமாக இதை வந்து வெறும் வயிற்றுல எடுத்துக்கவே கூடாதுங்க. அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் இதை எடுத்துக்கவே கூடாது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிடும். ஸோ அதனால் கர்ப்பிணி பெண்களும் தாய்ப்பால் கொடுக்குற பெண்களும் வந்து கண்டிப்பாக வந்து இதை எடுத்துக்கூடாது. மற்றபடி எல்லாருமே எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு ரொம்பவே வந்து அற்புதம் செய்யக்கூடியது இந்த முருங்கை விதை. இந்த முருங்கை விதையை வந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொதிக்க வச்ச பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா தாம்பத்திய வாழ்வுக்கு தேவையான அனைத்து பலன்களையும் கொடுக்கக்கூடியது இந்த முருங்கை விதைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.